John ஜெபராஜின் ஆடல் பாடல்களை பற்றி நிறைய பேர் குறை சொல்லியிருக்காங்க. அவர் சரியில்லை, அவர் நடனம் சரியில்லை அப்படின்னு மூத்த ஊழியர்களிருந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. மோகன் சி லாசரஸ், கார்த்திக் கமாலியல், இவரெல்லாம் நிறைய பேர், இப்படி நிறைய பேர் அவரை பற்றி மறைமுகமாக பேசியிருக்காங்க. அவர் வந்து நடனம் சரி கிடையாது, அவர்கிட்ட அபிஷேகம் இல்லை, அவர் ஆடல் பாடல்லாம் செக்ஸி டான்ஸ் எல்லாம் மேடைகளில் ஆடுறாரு அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அகஸ்டின் ஜெபகுமார் இப்படிப்பட்டவங்க நிறைய பேர் பேசுகிறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கார் ஜான் ஜெபராஜன். இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்க, ஜான் ஜெபராஜை பற்றி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்றாரு கேட்போம் வாங்க.
ஒரு தலைமுறைக்கு இயேசுவை யாருன்னு காமிச்சுதான் ஆகணும். மூத்த ஊழியர்கள் வைத்து போன ஊழியத்தை செஞ்சுதான் ஆகணும். நவீன ஊழியக்காரங்க நாங்க வேற மாதிரி ப்ரோலாம் எங்களால ஆட முடியாது. சர்ச்சில் புகை போட்டு எங்களுக்கு ஆட தெரியாது. ரெண்டு பொண்டாட்டியை வைக்க தெரியாது. செத்து போனாலும் சத்தியத்துல தான் நிக்க முடியும். செத்து போனாலும் சத்தியத்தை மட்டும் தான் பேச முடியும். நீ கூப்பிடு கூப்பிடாம போ, காணிக்கத்த காணிக்கத்தானா போ, அழைச்ச ஏன் நீ காணிக்க தரடி காக்கா பறந்து அப்பத்தை போட்டு போவோம். <laughs> நீ காணிக்க தரடி எங்க அப்பா வானத்துல இருந்து எங்களுக்கு மன்னாவை தருவார். காணிக்கைக்கு பின்னாடி வர்ற கூட்டம் இல்ல, ஜிபே நம்பர்னு போட்டு கேலண்டர் அடிச்சு ஓட்டுற கூட்டம் நாங்க கிடையாது. இந்த ஊழியத்திற்கு விதைக்க விரும்பினாலும் அக்கௌண்ட் போடுற கூட்டம் கிடையாது. தேவனுடைய கண்ணீரை சுமக்கிற கூட்டம். தேவனுக்காக எதையாவது செய்யணும்னா வைராக்கியம் நிற்கிற ஒரு கூட்டம். விட மாட்டோம் நாங்க, இனிமே விட மாட்டோம். இனி இயேசுவை யாருன்னு இந்த ஊருக்கு காமிக்க தான் போறோம். இயேசு யாருங்க திருநெல்வேலி பார்க்க தான் போகுது, தென்காசி பார்க்க தான் போகிறது. ஏன் அப்படி செத்து போனாலும் பரவாயில்லை, ஸ்தேவான போல செத்து போனாலும் என்னை என்ன வரவேற்க கர்த்தர் எழும்பி நிற்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஜான் ஜெபராஜ் உங்களுடைய வேற மாதிரி ப்ரோ, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, ரெண்டு பொண்டாட்டிக்காரங்களெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தம்பி ஜான் ஜெபராஜை பற்றி சொல்கிறார். இங்கே இவர் என்ன சாதிக்க போறாரு, புத்தி சாதிக்கிறதுக்காக வந்துட்டாருன்னு தெரியல. இது வரைக்கும் இவருடைய இவருடைய மூத்த ஊழியர்கள்னு சொல்றாரு. மோகன் சி லாசரஸ், இப்போ பால் தங்கியா, பால் தினகரன், அகஸ்டின் ஜெபகுமார், கார்த்திக் கமேலியன், இவங்க சாதிக்காத இவர் ஏதாவது சாதிக்க போறாரா? அவங்கெல்லாம் பிரச்சனையை தீர்த்துட்டாங்க, அந்த உலக பிரச்சனைகளை நானும் தீர்க்க போறேன் அப்படின்னு தம்பி வந்திருக்காரு. இவர் வந்து ஜான் ஜெபராஜா இப்படி எல்லாம் பேசுறாரு, நாங்கள் வேற மாதிரி ப்ரோ, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது முடியாது அப்படின்னு ஜான் ஜெபராஜ் மறைமுகமாக இவரும் பேசுறாரு. பேர் சொல்ல தைரியம் கிடையாது, ஏன்னா இவங்கெல்லாம் பேர் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ பயம் இவங்களுக்கெல்லாம்.
John Jebaraj ஆடு ஆடுறாரு, பாடுறாரு. அது சின்ன பிள்ளைகள்லேருந்து முதியோர் வரைக்கும் நல்லா பாட்டுகளை கேட்டு ரசிக்கிறாங்க. ஏன்னா அவருடைய பாடல்களை சிறு பிள்ளைகள் வந்து மணிக்கணக்கில் கேட்குறாங்க. அவர் போகிற போகிற இடங்களெல்லாம் வந்து சிறு பிள்ளைகள் டான்ஸ் ஆடுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. அதனால் ஒரு இன்பமாக அந்த நேரத்தை அவர் டைம் பாஸ் பண்ணுறாரு. ஏன்னா அது ஒரு டைம் பாஸ் தான். இவங்கெல்லாம் என்ன புதுசாக செய்ய வந்துட்டாங்கன்னு தெரியல. இந்த டைம் பாஸ் கூட உதவாத ஆளுங்க இவங்க. யார்? இந்த தம்பி போல ஆட்கள் வந்து ஜான் ஜெபராஜ் டைம் பாஸ் பண்ணுறாரு, என்டர்டெயின் பண்ணுறாரு, என்கரேஜ் பண்ணுறாரு, இப்படிலாம் பண்ணுறாரு. அதுக்கு கூட உதவாத ஆட்கள் தான் இந்த தம்பி போல ஆட்கள்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஜான் ஜெபராஜை குறை சொல்ல வந்துட்டாங்க. நாங்கள்லாம் ஜான் ஜெபராஜில் எதுவும் இந்த உலகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது, நாங்கள் தான் மாற்றத்தை கொண்டு வர போகிறோம். எங்களுடைய மூத்த ஊழியர்கள் ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பாடுபட்டுன்னு இருக்கோம், ஜான் ஜெபராஜ் இதெல்லாம் வந்து பாழாக்குறாரு அப்படின்னு இந்த தம்பி சொல்கிறார். இந்த கிறிஸ்தவத்தில் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது பாருங்க. எதுக்கு இதெல்லாம் நான் இவ்வளோ பேசிக்கிறேன்னா, முரண்பாடுகள் இந்த கிறிஸ்தவத்தில் முரண்பாடுகள், பைபிளை புரிஞ்சுக்கின வித விதமே தவறு. மனித வாழ்க்கையில் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது பாருங்க. இந்த முரண்பாடுகள் இல்லாத இருக்கிறதுக்கு தான் இங்கே வழி சொல்லுது இந்த வேதம். அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. இது ஒரு பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், காணிக்க போடணும், கை தட்டணும். இப்போ தம்பி நான் சொல்கிறாரு, காணிக்க வாங்க மாட்டோம், நாங்கள் ஜிபே நேம நம்பரை எழுதி வச்சுக்கிறோம், அதெல்லாம் எங்கள் நாங்கள் செய்ய மாட்டோம். உங்கள் காணிக்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு காக்கா வந்து போடும். காக்கா வந்து போடுன்னா நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தானே, எங்கேயா வந்த? என்னத்தை சொல்லி கிழிச்சிட்டு போற நீ? இது வரைக்கும் கிழிக்காத கிழிச்சிட்டு போற இங்கே. நான் தான் நான் தான் பெரிய பிரசங்க யாரு, நான் தான் இப்போ சாதிக்க போறேன் அப்படின்னு வந்துட்டேன் தம்பி. பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை தான் இவ்வளோ நாள் இங்கே பைபிள்லேருந்து சொல்லிங்கிறீங்க. மனுஷனுக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் விஷயம் ஒன்றும் சொல்றது கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வருது, மனைவி கணவனால பிரச்சனை, பிரிந்து போகிறாங்க, பிள்ளைகள் அனாதையாகுது, இவ்வளோ நடக்குது. குடும்ப ஒற்றுமைக்கு என்ன சொன்னீங்க இந்த பைபிள் இருந்து எல்லாரும்? வியாதியில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஓடி படுத்துக்கிறாங்க. பாஸ்டர்லேருந்து பாஸ்டர்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்கலேருந்து இன்றைக்கி மருந்து மருந்துக்கு மாத்திரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, லட்சம் ஆயிரம் செலவு பண்ணி இன்னைக்கு வியாதி சரியில்லாத எந்த பக்கம் ஓடலான்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வழியும் ஒரு பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு சொல்லலை. ஏன்னா வியாதி வராது தடுக்கிறதுக்கு என்ன வழி சொல்கிறது கிடையாது. என்ன இதுக்கு ஒரு வழியும் சொல்லாத இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் குறை சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பைபிள் இருந்து இந்த இவ்வளோ நாள் பிரசங்கம் பண்ணுறீங்க, நாங்கள் தான் மூத்த ஊழியர் அப்படின்னு சொல்கிறீங்க. என்னத்தை இந்த இந்த சமுதாய பிரச்சனையை என்ன தீர்த்து வச்சுங்க? இந்த சத்தியம் சொல்றீங்களே, இந்த சத்திய விளக்கத்திலிருந்து இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரத்துக்கு ஏதாவது சொன்னீங்களா? ஆ ஜெபம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, உட்டி போடுங்க, காணிக்க கொடுங்க, இதை தான் பேசிக்கிறீங்க. ஆ சர்ச்சுக்கு போங்க, இது வாரம் வராது போடுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க.
இதெல்லாம் மாறி மாறி பேசிக்கிறீங்க. காலகாலமாக மூத்த ஊழியர்லேருந்து நேற்று வந்த தம்பி போல ஒரு மாற்றமும் இங்கே இல்லை. நம்ம கிறிஸ்தவர்கள் காலகாலமாக சர்ச்சுக்கு போனவங்க, பைபிளை தூக்கின்னு சர்ச்சுக்கு போனவங்க, வெயில காஞ்சி மழையில நனைஞ்சு ஓடி இப்போ சர்ச்சில் உட்காந்து பிரச்சனத்தை கேட்டு வந்து அதை பற்றி நம்மளை வேலை செய்தவங்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்தாங்க. பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி இல்லை. கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறாங்களா? இல்லை. என்ன பிள்ளைகள் எல்லாம் முன்னேற்ற பாதையில போறாங்களா? இல்லை. ஒரு குடும்ப அமைப்பை யாரும் இந்த வேதத்திலிருந்து விளக்குறது இல்லை. அப்படி இருக்கும்போது தம்பி புதுசாக வந்து நாங்கள் வேற மாதிரி எல்லாம் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் புது மாதிரி ஏதாவது செய்ய போகிறோம், செய்யுங்க. புது மாதிரி என்ன செய்யுங்க, வேற மாதிரி எல்லாம் வேணாம், நீங்கள் புது மாதிரி எதனா செஞ்சுட்டு போங்க, அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் செய்ய முடியாது உங்களால். ஏன்னா பைபிள் வந்து உங்களுக்கெல்லாம் புரிகிற புத்தகம் கிடையாது. அது ஒரு புரியாத புதிய புத்தகம் பைபிள். அது இது வரைக்கும் மூத்த ஊழியருக்கும் புரியல, சிறிய ஊழியருக்கும் புரியல, புதிதாக வந்த உனக்கும் புரியல. இதெல்லாம் ஏன்னா புரியாத புதிர் புத்தகம் இந்த பைபிள். அது வந்து சக ரகசிய மறைபொருள் அடங்கிய ஒரு புரியாத புதிர் புத்தகம். அது ஒரு விடுகதை புத்தகம். ஏன்னா ஆன்சர் நம்முடைய வாழ்க்கையில தான் இருக்குது. கொஸ்டின் பேங்க் அது பைபிள். ஆன்சர் நம்முடைய வாழ்க்கையில தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது நான் புதுசாக ஏதோ சாதிக்க போறேன்னு வந்துட்டார் தம்பி ஜான் ஜெபராஜை குறை சொல்லி. ஜான் ஜெபராஜ் பாட்டை வந்து நிறைய பேர் இன்னைக்கு கிறிஸ்துவ அல்லாதவர்களும் அதை பாட்டை கேட்குறாங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, டைம் பாஸுக்கு, ஒரு ஜாலிக்காக கேட்குறாங்க. அந்த கா அந்த விஷயத்துல கூட இவர் ஈக்குவல் ஆக மாட்டார். தம்பி பேசுறாரு, இவருடைய வாழ்க்கையை பேசுறாரு, அதுக்கு கூட ஈக்குவல் ஆக ஏதோ பண்ண மாட்டார். இந்த பைபிளானது ஒரு வாழ்வியல் புத்தகம். அதை நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும். சரியான விதத்தில் சந்தோஷமாக கணவன் மனைவி பிரியாமல் இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.